ஃப்ரெண்ட்ஸ், பைட ப்ரைஸ் வந்து இன்றைக்கு வந்து ஒன்று தசம் ஒன்று நாலில் நிற்கிது. ஸோ சில பைட அப்டேட், Pi coin, Pi Network அப்டேட்டும் முக்கியமாக அந்த மைக்ரேஷன் சம்மந்தமாக அவங்களோட பிளாக்ல ஒரு அப்டேட் போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த அப்டேட் வந்தது. இது சம்மந்தமான வீடியோ நான் போட்டிருக்கேன். மைக்ரேஷன் ப்ரொசீஜருக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லி வந்தது. ஃபோர்டீன் டேஸுக்குள்ளே வந்து அது வந்து மைக்ரேஷன் முடிஞ்சு வாலெட்டுக்கு நிறைய பேருக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டை பார்ப்போம். அடுத்தது வந்து இன்னும் சில ஏர்ட்ராப்ட அப்டேட்டுகள் இருக்குது. அதோட வந்து இப்போ ஃப்ரீ ஏர்ட்ராப்னு வந்து பார்த்திங்கன்னா X three sixty five A என்ற ஒரு ஏர்ட்ராப் ஒன்று போய் கொண்டிருக்குது. அது வந்து ட்ரை பண்ணுங்கள், செய்யுங்க, ஃப்ரீயாக செய்யுங்க, ப்ரோ சைடில் யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் என்ன சொல்கிறது, நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி செய்ய துவங்கியிருக்காங்க. ட்ரெண்டில் போய் கொண்டிருக்கு கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் அப்டேட்டையும் பார்ப்போம். நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போல் எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டுகளை உடனுக்குடன் பார்த்துக்கொள்ளலாம். ரைட், முதல்ல வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து சொல்லக்கூடிய முதலாவது விஷயம் வந்து பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து ஒரு அலர்ட் மாதிரி வந்திருக்கும். அதாவது உங்களோட வாலெட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லி. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டை வந்து அவங்களோட பிளாக்கில் தந்திருக்காங்க. அந்த வாலெட்டை வந்து கன்ஃபர்மேஷன் செஞ்சு நீங்கள் மைக்ரேஷன் ப்ரொசீஜருக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு இப்படி ஒரு அலர்ட் ஒன்று உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதில் வந்து கன்ஃபார்ம் this வாலெட்டுன்றதை கொடுத்து உங்களோட வாலெட்டை கன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு இருபத்தி நாலு வேர்ட்ஸ் கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணினீங்கன்னா இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். ஸோ அதை கொடுத்து நீங்கள் வெரிஃபையும் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இதுதான் இந்த ப்ரொசீஜர் சம்மந்தமாக இது கட்டாயம் செய்யணும் என்று சொல்லியிருக்காங்க. இது வந்து செஞ்சீங்கன்னா பதினாலு நாட்களுக்குள்ளே வந்து உங்களுடைய மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து எண்டாகி பெ பெரும்பாலான ஆட்களுக்கு ப உங்களோட வாலெட்டுக்கு வந்து காசு, அதாவது பை கோயின் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பிரச்சனை இல்லாத ஆட்களுக்கு. ஸோ அதனால் அது வந்தால் கட்டாயம் செஞ்சு கொள்ளுங்க. அது சிம்பிள் ஒர்க் தான். இப்படி வரும். இப்படி வந்தோடனே கன்ஃபார்ம் this வாலெட்டுன்றதை கொடுப்பீங்க. கொடுத்ததுக்கு பிறகு உங்களோட இருபத்தி நாலு வேர்ட்ஸ் கேட்கும். அதை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இருபத்தி நாலு வேர்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பை ஆப்பை தவிர இல்லை பை ப்ரௌசரை தவிர வேறு எங்கேயுமே அந்த இருபத்தி நாலு வேர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து பை ஆப்புக்குள்ளே தான் நடக்கும். ஸோ அதனால் அதில் நீங்கள் கொடுத்துக்கொள்ளுங்க. கொடுத்து பை ஆப்லேருந்து பை ப்ரௌசருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலும் அதுவும் ஓகே. வேறு எங்கேயுமே அந்த டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸை கொடுத்துடாதீங்க. ஸோ அதை கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயில் ஒன்று வரும். இந்த மெயிலில் வந்து இதாக இருக்குது பாருங்கள், வெரிஃபை your migration வாலெட்னு இருக்கும். அந்த இதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேக் போய்க்கொள்ளுங்க. பேக் போயிட்டீங்கன்னா உங்களோட வாலெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். கன்ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு சக்ஸஸ்ஃபுல்னு வரும். ரைட், ஸோ அது செஞ்சீங்கன்னா பதினாலு நாளில் உங்களுக்கு ட்ரான்சபிள் இருக்கிற பேலன்ஸ் கூட மைக்ரேஷன் ப்ரொசீஜர் ட்ரான்ஸ்ஃபரபிள் பேலன்ஸ் எல்லாமே மாறும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதில் ஃபுல் அப்டேட் எனக்கு தெரியல. இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது இதுதான். இந்த ஃபோர்டீன் டேஸ் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கணுமெண்டா இந்த அலர்ட்டை நீங்கள் செஞ்சு கொள்ளுங்கள். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். அதாவது உங்களோட வாலெட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் அவங்க சொல்லியிருக்காங்க, வெற்றிகரமாக மெயின் நெட் பிளாக் செயினுக்கு மாற்றப்படுவதற்கு முன் இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி மீ இமெயில் அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. அப்போ அந்த இமெயிலுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வரும், அதாவது லிங்க் அந்த வெரிஃபிகேஷன் மெயில் வரும், அதை கொடுத்து செய்ய சொல்லியிருக்காங்க. இதை தான் அவங்க இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, கேஒய்சி முடிச்சாக்களோட வந்து சில பேருக்கு பாருங்கள், உங்களோட கேஒய்சி முடித்தாலும் மைக்ரேஷன் வந்து ஒரேஞ்ச் கலரில் இருக்கும். அதாவது தற்காலிக கேஒய்சி டெனக்டிவ் டெனக்ட் டெனக்ட் நினைக்கிறேன். ஸோ அதை காட்டுறேன்னு பாருங்கள். அதாவது உங்களுடைய பை ப்ரௌசருக்குள்ளே போனீங்களா கேஒய்சிக்குள்ளே டெனக்டிவ் அப்ரூவல் இருக்குது. இப்படியான ஆட்கள் கூட இது செய்ய சொல்லியிருக்காங்க. இதை தான் அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படியா இருக்கிற ஆட்களும் கட்டாயம் அந்த ப்ரொசீஜரை செய்யணும். ஸோ அதை தான் தற்காலிக கேஒய்சி என்று சொல்லியிருக்காங்க. ஸோ கேஒய்சி செஞ்சாக்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இது தகுதி உடையவர்ன்றதை அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட இமெயில் வந்து அதாவது உங்களோட கன்ஃபர்மேஷன் இமெயில் வந்து இப்படி வரும். இந்த இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இந்த அட்ரஸில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. No reply at Pi dot email இந்த அட்ரஸ்லேருந்து வந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை வெரிஃபை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வேறு இமெயிலை வெரிஃபை பண்ண வேணாம். ஸோ இப்படி உங்களுக்கு மெசேஜ் வரும், அதில் வந்து நீங்கள் அட்ரஸை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த இருக்குது, இந்த அட்ரஸ் தான் இருக்கும். ஸோ இதில் இருக்கிறத மட்டும் நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள். இது சம்மந்தமாக மேலதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பதினாலு நாள் என்ற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி உங்களோட பை வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னா அது கூட இதில் ரிலீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ கட்டாயம் இதை செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயங்கள் இவ்வளோ தான் மெயினாக இந்த ஃபோர்டீன் டேஸ் என்று வந்திருக்கிறார்கள். அதாவது இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களோட மெயின் நெட் மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து இப்படி ஃபோர்டீன் டேஸ்ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆரஞ்சு கலரில் இருக்குது என்றாக்களுக்கு கூட இந்த கன்ஃபர்மேஷனை செஞ்சீங்கன்னா இது க்ரீன் கலருக்கு மாறி உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களோட வாலெட்டுக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏனெண்டா இதை விட தீர்வு உங்களுக்கு இல்லை. கேஒய்சி பிரச்சனை இருக்கிறார்கள் மட்டும்தான். இப்போ கேஒய்சி செஞ்சு உங்களுக்கு கேஒய்சி சக்ஸஸ்ண்டா அடுத்த ஸ்டெப் வந்து இது மட்டும்தான் பிரச்சனை. இதுக்கு கூட இவங்க இப்போ ரிலீஸிங் டேட் தந்துட்டாங்க. நீங்கள் செஞ்சு ஃபோர்டீன் டேஸ்க்குள்ளே, அதாவது டூ வீக்ஸுக்குள்ளே உங்களுக்கு இதுக்கான ஒரு முடிவு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை கட்டாயம் அதை செய்யுங்க. மற்றது வந்து பை பேர்ன் பேர்ன் பண்ணுறதுன்னு துவங்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டை பார்க்குறதுக்கு முதல் இந்த X three sixty five dot A என்ற ஏர்ட்ராப் ஒன்று போய் கொண்டிருக்கு. ஸோ இதை செய்யக்கூடியார்கள் செஞ்சு கொள்ளுங்கள். ஜஸ்ட் நீங்கள் இதில் வந்து செய்ய வேண்டியது, இதில் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுத்து I am not ரோபோட்ன்றதை கொடுத்து I want to my free காயின்ன்றதை கொடுப்பீங்க. கொடுத்தீங்கன்னா மட்டும் காணும்.
இதில் வந்து உங்களுக்கு அஞ்சூறு காயின் கிடைக்கும். உங்களோட டீம் மெம்பர்ஸ் உங்களுக்கு கீழே சேர்றதன் மூலமாக உங்களுக்கு அடிஷ்னல் காயின் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே ஒரு இந்த இப்போ டெலிகிராம் குரூப்லேயே வந்து ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. பட் இதில் வந்து இருநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் எனக்கு கீழே டிரெக்டாக சேர்ந்தார்கள். எனக்கு கீழே டிரெக்டாக சேர்ந்தார்கள்ண்டா ஒரு ஐம்பது பேர். ஸோ டெ டெலிகிராம் மெம்பர்ஸ் ஐம்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களுக்கு கீழே சேர்ந்தாக்கள் தான் மற்றாக்கள். இப்போ இதில் வந்து பாருங்கள், லெவல் ஒன் லெவல் டூன்னு இருக்க மாதிரி. இப்போ எனக்கு கீழே சேர்ந்தாக்கள்ன்றதுக்குள்ளே வந்து லெவல் ஒன் டிரெக்டாக சேர்ந்தாக்கள் அறுபத்தோரு பேர். அந்த அறுபத்தோரு பேர் லிங்கை யூஸ் பண்ணி முப்பத்தி நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. அந்த முப்பத்தி நாலு பேர் லிங்கை யூஸ் பண்ணி ஐம்பத்தி ஆறு பேர் சேர்ந்துருக்காங்க. ஓகே, அந்த ஐம்பத்தாறு பேர் லிங்கை யூஸ் பண்ணி ஐம்பத்தி நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. அந்த ஐம்பத்தி நாலு பேரும் சில பேர் யூஸ் பண்ணி முப்பத்தி ரெண்டு பேர், இப்படி ஒவ்வொரு ஆட்களாக ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் எனக்கு இந்த லெவல் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு லெவலுக்கும் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ எனக்கு கிடைக்கிற பாயிண்ட்ஸ் மாதிரி எனக்கு மேலே எனக்கு மேலே அப்லைனில் இருக்கிறார்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு மேலே இருக்கிறார்களுக்கு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்களோட லிங்குகளை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேலே வந்து உங்களோட லிங்குன்றது தான் இருக்குது, இதில் இருக்குது. ஸோ இந்த லிங்கை காப்பி பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் இருக்க பேர்லேயே நீங்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட் திறக்கலாம். ஸோ அது ஐபி அட்ரஸ் பிரச்சனை வராமல் இருக்கணுமெண்டா வேறு வேறு மொபைலில் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி நெட் கனெக்ஷனாக ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெட் கனெக்ஷனை நாங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோம்னா எங்களுக்கு ஐபி அட்ரஸ் மாறும். ஸோ அதனால் ப்ரைவேட் ப்ரௌசர் அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே ப்ரைவேட் ஆப்ஷன் ப்ரௌசர் இருக்கும், அதை யூஸ் பண்ணிங்கன்னா வேறு வரைக்கும் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஸோ அதை க்ரியேட் பண்ணி போட்டு அவங்களோட சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணிவிட்டு செய்யுங்க. இன்னொரு இருபது நாள் இருக்குது இந்த ஏர்ட்ராப் வந்து எண்ட் ஆகிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், இதில் காசு வருமா வராதுன்றது எனக்கு தெரியாது. பட் இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டில் இருக்குது. இது பொய்யாமல் இருக்குது. இதே மாதிரி நிறைய வந்திருக்குது ஆல்ரெடி. சிலது வந்து ஒர்க் ஆகினது, சிலது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ ஃப்ரீ தான், ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இதில் ப்ரோசேல் என்ற ஒரு விஷயம் இருக்குது. தயவு செய்து யாரும் காசை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணி அநியாயமாக்காதீங்க. ஸோ ப்ரோசேலுக்கு யாரும் போக வேணாம், ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரீயாக உங்களுக்கு அஞ்சூறு காயின் கிடைக்கும். இது வந்து எக்ஸ்சேஞ்ச் காயின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த பை அப்டேட்டுக்கு வருவோம். காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பை வந்து பதினேழாவது இடத்துல நிற்கிது. கிட்டத்தட்ட பதினொன்றில் இருந்து பதினேழாவதுக்கு போயிருக்கு. ப்ரைஸ் வந்து டவுன் ஆயினது. அதனால் ஓரளவு இப்போ கொஞ்சம் ரிக்கவர் ஆகி கொண்டு வருது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இது ரிக்கவர் ஆகிறதுக்கான முதலாவது சந்தர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா பை பேர்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒஃபிஷியல் இல்லை, அன்அஃபிஷியலான சில நியூஸ் தான். அதாவது எங்களோட அன்வெரிஃபைட் பேலன்ஸ் எல்லாம் பேர்ன் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பேர்ன் பண்ணினாங்கண்டா அன்வெரிஃபைடு எல்லாம் இல்லை, கேஒய்சி செய்யாத அன்வெரிஃபைட் பேலன்ஸுகள் அதுகளெல்லாம் பேர்ன் பண்ண போகிறோன்னு இருக்காங்க. இன்னும் சில சில பேர்னிங் ஐடியாஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இந்த பைட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பை டொமைன் ப்ரைஸ் வந்து பை டொமைன் சேல் பண்ணுற இதுவும் வந்து விரைவில் நல்ல நிலைக்கு போக சான்ஸ் இருக்குது. அதுவும் நல்ல ப்ரைஸுக்கு இப்போவே நிறைய டொமைன்கள் நல்ல ப்ரைஸுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கு. சில டொமைன் வந்து முப்பதினாயிரம் பைக்கே போய் கொண்டிருக்கு. முப்பதினாயிரம் டாலர்ஸுக்கு மேலே வரும், முப்பது முப்பத்தையாயிரம் டாலர்ஸ் வருது சில டொமைன்ஸில் ப்ரைஸிலே. ஸோ அப்படி போய் கொண்டிருக்கிறதால இதில் ப்ரைஸ் வந்து ஃப்யூச்சரில் ஏறுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இப்போதைக்கு ஓகேஎக்ஸ், பிட்கேட், எம்இஎக்ஸி, கேட் ஐஓஎல் பேங்க் இதுகளில் தான் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை விட அடிஷ்னலாக வேறு எக்ஸ்சேஞ்சுகள் டீட்டெயில் ஒன்றும் இப்போதைக்கு இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜியோடோஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் காட்டுது. பட் ஜியோடோஸில் பை அண்ட் செல் இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதில் அப்டேட்டுகள் என்ன மாதிரின்றது பார்ப்போம் ஃப்யூச்சரில். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய அப்டேட். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்கணும் அந்த பையை வந்து மைக்ரேஷன் ப்ரொசீஜரை கட்டாயம் செய்யுங்க, மிஸ் பண்ணாதீங்க. விரைவில் வந்து நல்ல நியூஸ் உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.